thulam rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? துலாம் அப்படின்னாவே என்ன தெரியுமா? அன்புனா காலில் கூட விழுந்துருவாங்க, பகைன்னு வந்தால் ஒதுங்கி போயிடுவாங்க. சூப்பரான ஆளுங்க. தீராத பிரச்சனையாக இருந்தாலும் கூட சரி நொடி பொழுதுல தீர்த்து வச்சிருவாங்க. நீதி, நேர்மை இது ரெண்டையுமே பேஸ் பண்ணி தான் வாழ்க்கையை நடத்தணும்னு வாழக்கூடியவங்க. இவங்களுடைய குணநலன்கள் எல்லார்கிட்டேயுமே தன்மையாக பழகக்கூடியவங்க. மற்றவங்களுடைய கஷ்டத்தை பார்த்தா தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு இலகன மனசு. சொந்தக்காரவங்க ஏழை பணக்காரங்கன்னு வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. துளி கூட ஈகோ இல்லாதவங்க. அகம்பாவம் ஆணவம் அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்க. எவ்வளவு உயர்ந்த உள்ளம் பாருங்களே. இப்போ சொன்னால் ஒவ்வொரு குண அதிசயங்களில் ஒரு குண அதிசயம் இருந்தால் கூட அவங்க ரொம்ப நல்லவங்க. இப்படி ஒட்டுமொத்த எல்லா குண அதிசயங்களும் ஒருத்தர்கிட்டயே இருந்தால் அவங்க எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த நல்லவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்காதுங்க. சதா நேரமும் பிக்கல் படுங்கள் வாழ்க்கை. ஏதாவது ஒரு பிரச்சனை அடுத்தடுத்து அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க அந்த பாசத்துக்கு படுறதுனால யார் மனசையும் நோகாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே இவங்கன்னா ஒரு கேவலங்க. இது வந்து இல்லைன்னு மறுக்க முடியுமா? இவங்க தானே அப்படிங்கிற ஒரு இலக்காரம் எல்லார் மத்தியிலும் இருக்குங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சிங்க அப்படின்னா பதிவிடுங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட நிலையில் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் கடவுள் எனக்கு துணை வருவார், கடவுளை நம்புறேன், தெய்வம் மட்டும்தான் எனக்கு உறுதுணை, கண்டிப்பாக என்னை வந்து இதே கஷ்டத்தில் கடவுள் வச்சிருக்க மாட்டார், நான் நாளைக்கு நல்லா இருப்பேன், இப்படி யோசித்து அன்றாட வாழ்க்கையை உருட்டி பழக்கப்பட்டவர்கள் தான் துலாம் ராசிக்காரவங்க. உங்களை பொறுத்த வரைக்குமே தலைப்பை நீங்கள் பார்த்துப்பீங்க. தனிமரமாக நிற்கக்கூடிய துலாம் ராசிக்கு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறகு முடிவுக்கு வரக்கூடிய வாழ்க்கையை பெருசாக பாதிச்சுட்டு இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் நூறு சதவீதம் உண்மைங்க. துலாம் ராசிக்காரவங்களே எல்லாம் மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயங்களாக ஒரு சில விஷயங்கள் இருக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இது நல்லது நல்லதுன்னு சொல்லலாமா? நிஜமாக அது எங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? எப்படி திடீர்னு என் வாழ்க்கையில் வந்து அதிசயம் நடக்க போகுது, எல்லாம் வந்து மாறப்போகுதுன்னு சொல்கிற அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? காரணம் மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது யோகம்தான். என்ன யோகம் தெரியுங்களா?
கிரக ராஜயோகம், அதுவும் புதன் பகவானின் வீட்டில் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. இந்த மிதுன ராசியில் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது வருடத்தில் முன்னாடி நடந்திருக்குதுங்க. இப்போ வந்து அந்த ஐம்பது வருஷம் கழித்து திரும்ப மிதுன ராசியில் இருந்து மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது அதிர்ஷ்டத்தை முழுவதுமாக துலாம் ராசிக்கு தூக்கி கொடுக்க போகுதுங்க. இந்த சக்தி வாய்ந்த யோகங்கிறது ஒரு மாதிரி தெம்பு இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்படி யார் அந்த மூணு பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரங்கிறது புதன் பகவானுடைய வீடுங்க. அவர் யாரு? கிரகங்களுடைய இளவரசன். அவரு கூட குருவுக்கெல்லாம் குருவென்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் நவகிரகங்களுடைய தலைவன் ராஜன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவதன் காரணமாக இந்த சக்தி வாய்ந்த thiri graha yogam உருவாகி அதிர்ஷ்டகரமான நிறைய வாய்ப்புகளை, மகத்தான வெற்றிகளை, நல்ல நிதி நன்மைகளையும் கொடுக்க போகுது. இந்த சேர்க்கையினால உங்களுக்கு நல்லது நடக்கத்தான் போகுது. அதைத்தான் நான் இல்லைன்னு சொல்லலை, அதை நான் பின்னாடி சொல்கிறேங்க. ஆனால் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனை இருக்கு இல்லையா, அது என்னென்னு முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ துலாம் ராசி நல்லா பேச்சு, சாதுரியம், நுண்ணறிவு, தன்னை தேடி வந்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம், தூக்கி கொடுக்கறதுல வல்லவங்க, வள்ளல்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் பிரச்சனை என்ன ஒழிய போகுதுன்னா, இது வரைக்கும் பல விஷயங்கள்ல இருந்து உங்களை ஒதுக்கி வச்சவங்க, நீங்கள் ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையில இருந்து இப்போ மாற்றம் வருது. உங்களை ஒதுக்க வச்சவங்க எல்லாம் உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உங்ககிட்ட உதவி கேட்டு கெஞ்சி நிற்க போகிறாங்கங்க. இருட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கைங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போகுது. நீங்கள் எங்கே போனாலும் முதல் மரியாதை கிடைக்கும். இரண்டாவது பிரச்சனை ஏ பண பிரச்சனை. வாராதுன்னு நினச்ச பணம் கூட கைக்கு வரக்கூடிய அளவுக்கு தனம் தானியம் விருத்தி ஆகுதுங்க. மூன்றாவது பிரச்சனை எல்லார்கிட்டையுமே மனக்கசப்பு. குறிப்பாக தந்தை கிட்ட தந்தையாருடன் உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு நீங்குது. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருது. நான்காவது பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனைங்க. குடும்பத்தில் குடும்பத்தாரை விட்டுட்டு கூட பிரிஞ்சிருப்பீங்க. வேலை நிமித்தமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா இப்போ ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைம்மா கணவனையும் மனைவி பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ சொல்கிறதுக்கு கூட திரும்பவும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா ஐந்தாவது பிரச்சனை, எவனே தெரியாது ஆனால் உங்களை எதிர்த்து நிற்பான். யாருன்னே தெரியாது ஆனால் எல்லாரும் எதிரியாக நிற்கிறாங்க. தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருமே நமக்கு எதிராகவே வேலை பார்க்கக்கூடிய இந்த நேரம், இந்த காலம், அந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகுதுங்க. உங்களை எதிரியாக நினைச்சவங்க எல்லாம் அடங்கி போவாங்க, உங்ககிட்ட கேட்டு வந்து நிற்பாங்க. அடுத்தது ஆறாவது பிரச்சனை, துலாம் ராசிக்காரவங்க ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க, இல்லை சொந்தமாக தொழிலில் வச்சு பெருசாக இல்லாமல் கீழே இருக்கீங்க, எதை தொட்டாலும் நஷ்டமாக போகுது. அதே போல் சொந்த வீடு வாசல் இல்லை இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலையில் கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை கொடுக்கும் போதும். அதே போல் இதுவரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலையும் நல்ல வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. இதை அடுத்து ஏழாவது பிரச்சனை, துலாம் ராசி ஆண்களாக இருக்கீங்க, பெண்களாக இருக்கீங்க, இல்லை உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ தள்ளி போயிட்டே இருந்த திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரப்போகுதுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல வரன் அமைய போகுதுங்க. அதே போல் புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இது இரண்டையுமே செய்கிறதுக்கான கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனும் உங்களுக்கு கிடைக்க, இல்லை வீடு சம்மந்தமாக இல்லை ஏதாவது ஒரு சொத்துக்கள் சம்மந்தமான வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக மாறும். இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக எட்டாவது பிரச்சனை ஆரோக்கியனை ஆரோக்கிய பிரச்சனைங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கை கால் வலிக்குது, தலை வலிக்குது, இத்தனை நாளாக அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, சோர்வாக இருந்திருப்பீங்க. இனி சோர்வு நீங்கள் உற்சாகமாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய தோற்றப்பொலிவு கூட போகுது. தடுமாற்றம் எல்லாமே நீங்கி கையில் பணம் புரள போகுது. வருங்காலத்துக்காக சேமிக்கக்கூடிய அளவுக்கு பணம் கையில் புரள போகுது. குடும்பத்திலையுமே கலகலப்பான சூழ்நிலை ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேச போறீங்க. சொத்து சேர்க்கை இருக்குது. எதிர்பாராத கையில் பணவரவு இருக்குது. பல பேர் துலாம் ராசியை சேர்ந்தவங்க நகை ஆபரணங்களை வாங்கி சேர்க்க போறீங்க. செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு இருந்து வந்த கடி கடினமான நிலை மாறுது. இது மட்டுமா, வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தால் கூட அந்த பிள்ளை பேரு கிடைக்கும். ஆதாயம் வந்து சேரும். வட்டிக்கு வாங்கி கடன் மேலே கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இருந்தவங்க அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியங்கள் எல்லாம் முதல் முயற்சியிலே வெற்றியை கொடுக்கும். வண்டி வாகன வசதிகள் பெருகும். குலதெய்வ பிரச்சனைகளை நிறைவேற்றுவீங்க. இப்படி சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சந்தோஷம் நிலைக்க போகுது. ஏன்னா இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, மூன்று பேருக்குடைய சேர்க்கை சூரியன் புதன் குரு. இதில் ஒருத்தவங்க நமக்கு வலுவாக இல்லைன்னா கூட சூரிய பகவான் உங்களுக்கு வலுவாக இருந்தால் அரசாங்க காரியம் அதிகாரமிக்க தோரணை நினைச்சதை எல்லாமே ஒரு மாதிரி அரசியலில் இருக்கிறவங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரிங்க, அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எந்த துறைகளில் இருந்தாலும் சரி அதிகாரமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் தான் இருப்பீங்க. உங்களுக்கு கீழே தான் எப்பேற்பட்ட தலைமையுமே இயங்கும். இவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு சாதகம். அவர் கூட புதன் புத்தி வந்துட்டு போ போதுங்க. எங்கே வேணாலும் வந்துடலாம் இல்லையா? ஒரு ஒட்டுமொத்தமாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் பலி கொடுக்கறது இவர்தான். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, சொத்து, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே இவர் பார்த்துப்பாரு. அப்போ இந்த மூன்று கிரகங்களும் ஒன்று சேர்றப்ப எந்த அளவுக்கு பலமான பலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இதை தாண்டி நான் சொல்லக்கூடியது திடீர் நிதி நன்மைகளை இந்த யோகம் கொடுக்கும். தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவீங்க. எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிப்பீங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. ஒப்பந்தங்களை பெறுவீங்க. புதிய வருமானத்துக்கான ஆதாரங்கள் திறக்கப்படும். நிதிநிலை வலுவாக இருக்கும். குடும்பத்திலேயும் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுங்க. ரொம்ப அமைதியாக இருக்க போறீங்க. சூப்பராக இருக்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அதிர்ஷ்டகரமான பிரகாசிக்க போறீங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகுது. செல்வாக்கு மிக்க நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா அதிகமாக பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வீட்லேயும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமணம், சீமந்தம், காது குத்து, பால் காய்ச்சது இப்படி. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் காலகட்டத்தில் தொடங்கி இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில் மாட்டிட்டு இருக்குது அப்படின்னா சொந்த பந்தம் கிட்ட கொடுத்தோ நட்பு கிட்ட கொடுத்தோ கூட அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் உயர்வு, வாழ்க்கையில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்க்குறீங்களா? தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க. இந்த காலத்தில் உயர் அதிகாரிகளோட முழு ஆதரவு நீங்கள் பெறுவீங்க. அதே போல் ஏற்கனவே ஏதாவது தொழில் தொழிலில் இல்லை முதலீடு பண்ணி வச்சுருந்தா அந்த பணம் வந்து உங்களுக்கு பல மடங்கு உயர்வை கொடுக்குங்க. நல்ல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை பந்தயம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதோட சிறப்பான விஷயம், உங்களுக்கு நடக்கிறது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே சூப்பராக சால்வ் ஆகி எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில் வர போகிறீங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்க என்ன நடக்கும்னா, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. கணவன் மனைவி பணவரவு திருப்தியாக இருக்கும். நகை வாங்குவீங்க. பிள்ளைகளோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகுது. உறவுக்காரவங்க தேடி வருவாங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. பூர்வீக சொத்து சம்மந்தமான விவகாரங்களில் உங்களுக்கு முடிவை கொடுக்கும். பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு வேலைக்காக போவாங்க. தாய் வழியில் உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும். பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றிலையுமே வெற்றி உண்டு. புரியுதுங்களா? அடுத்தடுத்ததாக அரசு விருது கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் திறமை அங்கீகாரம் கிடைக்கும். கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை இந்த thiri graha yogam கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் துலாம் ராசி கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. உங்களை மாதிரி உயர்வுக்கு போகக்கூடியவங்க உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலியுமே யாராலையுமே பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்களே கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியுமே அனுபவிக்க போறீங்க. அடடா, கேட்கவே ரொம்ப திருப்தியாக இருக்குமே. இப்போ வரைக்குமே பார்த்த பலன்கள் துலாம் ராசிக்குடைய சிறப்பை கொடுத்திருக்கு. இந்த சிறப்பு உங்களுக்கு நிலைச்சிருக்கணுமா? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்ததாக சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் வெண்ணெய் சாற்றி வெற்றிலை அனுபவித்து வழிபாடு செய்ய மன தைரியம் கூடும், தன்னம்பிக்கை அதிகம் அதிகமாகும், உடல் வலிமையும் கூடும், மனமும் உறுதிப்படும், எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும் இல்லையா? அடுத்ததாக வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவான் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபமேற்றி இதோடு மஞ்சள் நிற கொண்டைக்கடலையை நெய்வேத்தியமாக குரு பகவானுக்கு படைத்து வரவேண்டிய பக்தர்களுக்கு கொடுக்க கோடி புண்ணியங்களுக்கு உங்கள் பக்கம் திரும்பும். கோடான கோடி நன்மைகளாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் நடக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அனுதினமும் சூரிய பகவானை துலாம் ராசி வழிபாடு செய்யணும். கண்கண்ட தெய்வமாக உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய வழிபாடு துலாம் ராசிக்கு துன்பமில்லாத வாழ்க்கை நிரந்தரமாக கொடுக்குங்க. தவறான இந்த தவறாமல் இந்த மூன்று தெய்வ வழிபாடுகளையும் எதிர்காலத்துக்கு எந்த தெய்வமே நினைச்சா கூட சரிங்க முடியாத வளர்ச்சி நிலைத்த பெயர் புகழை பெற்று நீண்ட ஆயுள் பலத்தோடு வளமாக வாழ போறீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதே நடக்கும். தெய்வங்கள் துணை வருவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண.